யாரு?
ஏமா,
ஆ அதோ வரேம்மா வரேம்மா. வாங்க வாங்க. என்ன ஆச்சு, ரொம்ப நாளா நீங்க வர்றதே இல்ல. வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க.
அது ஊருக்கு போயிருந்தேன்.
ஏன் லேட்டு, இவ்வளோ லேட்டா வர்றீங்க?
அது கரண்ட் இல்லை,
ஆ
மழை வேற பெய்கிற மாதிரி இருக்கா, அந்த ஹீட்ரு போட்டு குளிச்சுட்டு வந்தேன்.
சரி வாங்க உட்காருங்க. ம் ம்
அதான் லேட் ஆகி போச்சு.
அப்படியா, சரி சரி சரி.
ம்
ஆமா, ஹீட்டர்லாம் ஆஃப் பண்ணீங்களா?
ஆஃப் பண்ண மாதிரி தான் ஞாபகம்.
பண்ணுன மாதிரி ஞாபகமா?
ஆமாம்.
ம் சரி வாங்க, முதல்ல வீட்டுக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஏன் அது அப்படியே இருக்கும், யாரு உள்ள போறா?
இல்லை இல்லை வாங்க போகலாம்.
எதுக்கு?
வாங்க நான் சொல்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது என்னன்னு. வாங்க வாங்க வாங்க
என்ன புரியணும்?
வாங்க வாங்க. ம் நான் செக் பண்ணுறேன் இருங்க. பார்த்தீங்களா, ஹீட்டரை வந்து நீங்கள் ஆன்லேயே வச்சுருக்கீங்க.
ஆமா, மறந்துட்டேன்.
என்ன மறந்துட்டேன்? இங்க பாருங்க, ஹீட்ரு ஓடிட்டு தான் இருக்கு.
ஆமா, ஓடிட்டு தான் இருக்கு. அதனால என்ன இப்போ? ஆஃப் பண்ணிட்டு வா.
என்னம்மா நீங்க ஒண்ணுமே தெரியாம இருக்கீங்க.
ம்
வாங்க விளக்கமா வீட்டுக்கு போய் சொல்றேன்.
சரி, போலாமா?
போலாமா?
ஆ
வாங்க. ஆ வாங்க வாங்க. நல்ல காலம் நம்ம வீடு பக்கத்துலயே இருக்கு. அந்த பாட்டி இருந்தாங்க, வீடை பார்த்துக்க சொல்லிட்டு போயாச்சு.
ம் சரிம்மா.
உட்காருங்க உட்காருங்க. அழகா ஜம்முன்னு ஹீட்டரை வந்து போட்டுட்டு ஆஃப் பண்ணாம அங்கிருந்து கிளம்பி இங்க வந்துட்டீங்க.
சரி, என்ன பண்றது அது தெரியல.
முறுக்கு எடுத்துக்கோங்க.
முறுக்கா?
ஆமா, நான் கேட்டை லாக் பண்ணிட்டு வரேன்.
சரிம்மா. என்ன முறுக்கெல்லாம் வச்சிருக்க?
இந்தாங்க முறுக்கு சாப்பிடுங்க. எப்பயும் எடுத்து வைக்கிறது தானே.
சரி சொல்லு, என்னத்துக்கு நீ இப்போ அந்த ஹீட்டரை போய் ஆஃப் பண்ணுன்ற?
ஆ ஆ
அது இருந்தா நான் எத்தனையோ நாள் போட்டு வந்திருக்கேனே.
ஓ இது வேறயா? எத்தனையோ நாள் போட்டுட்டு வந்துருக்காங்க அந்த அம்மா.
ஆமா, போட்டு
எவ்வளோ நேரம் ஓடி இருக்கும்?
இங்கிருந்து போற வரைக்கும் அது ஓடிட்டு இருக்கான்.
நீங்க எப்படியும் வந்தா ஒன் ஹவராவது இருப்பீங்க. அந்த ஒன் ஹவர் அப்படியே போட்டு விட்டுருவீங்களா?
ஆமா. ம்
சூப்பர் சூப்பர். ம் ஆக்சுவலி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
அப்படித்தான் விட்டுருவோம். அது கரண்ட்டு சுவிட்சு போட்டிருக்கோம், அது போயிட்டு இருக்கு. சுவிட்ச் ஆஃப் பண்ண நிற்க போகிறத இதெல்லாம் என்ன?
சரி, நம்ம வாட்டர் ஹீட்ரு எப்படி யூஸ் பண்றோம்? கரண்ட்ல தானே அது ஓடுது.
ஆமா
அப்ப நீங்க அதை ஆன் பண்ணி வச்சுட்டா கரண்ட் அதில் பாஸ் ஆயிட்டே இருக்கும்ல.
ஆமா.
ஆ அப்புறம் நீங்க எப்படி வரலாம் மறந்து? ம்
அது
ம் சரி நானே சொல்றேன், இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல.
சரி சொல்லு, எனக்கு ஒன்றும் புரியல. சுவிட்சு போட்டா எரியறது, ஆஃப் பண்ணிட்டு பார்க்கறது.
ம் சுவிட்சு போட்டா எரியுது. அதே மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ரீசெண்டா ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி வந்து வாட்டர் ஹீட்டர் மூலியமா அவங்க வந்து ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாங்களாம்.
என்னம்மா? யாரு? யாரோ?
யாரோ ஒருத்தங்க.
ஆ சரி.
அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த கரண்ட் வந்து அந்த ஹீட்டர்ல இருக்கிற தண்ணி வழியா பாஸ் ஆகி அந்த ஹோல் பில்டிங்ல இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் கரண்ட் வந்து பாஸ் ஆயிருக்கு.
ஆ
இதுல நிறைய பேருக்கு ஷாக் அடிச்சிருக்கு.
ஆ ஐயோ,
இதனால உயிர் போற அளவு கூட அபாயம் இருக்கு, தெரியும்ல?
கரண்ட்டுன்னா பின்ன ஷாக் அடிச்சா உயிர் போக தான் செய்யும்.
ம் அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, கரண்ட் இந்த சுவிட்ச் எல்லாம் கரெக்டா ஆஃப் பண்ணிட்டு தான் வெளியே போகணும். அதுவும் ஹீட்டர்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான வந்து மின்சாரம் வந்து பாயும். அப்போ வந்து ஒரு மனுஷனே உயிர் எடுக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கு.
ஆனால் நான் கூட ஒன்று கேள்விப்பட்டேன், இப்போ இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால்
ம்.
தெரிஞ்சவங்க ஒருத்தங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தன் கீழே மூணு ஃப்ளோராம் அது, அவங்க வந்து கீழ் ஃப்ளோரில் இருக்கிறவங்க ஹீட்டர் போட்டு குளிச்சுட்டு என்ன மாதிரி மறந்துட்டு போயிட்டாங்களாம்.
ம். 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 ம்.
அது என்ன இருக்குது, அது என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல.
ம்.
அந்த செகண்ட் ஃப்ளோரில் ஒருத்தங்க இருந்திருக்காங்க.
ம்.
அவங்க ஈவினிங் நாலு மணி இருக்கும்.
அடடா, அவ்வளோ நேரம்.
அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. கீழே இருக்கிறவங்க போட்டு வேலைக்கு போயிட்டாங்க.
ரொம்ப நல்லது. ம்.
நைட் தான் வருவாங்க. அதோட இவங்க நாலு மணி இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அம்மா இருந்தாங்க பாரு, அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அடுப்புல பால் வச்சுட்டு காப்பி போடுறதுக்கு பாத்ரூம் போயிட்டு வரலான்னு போயிடுறாங்க.
ம். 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 என்னாச்சா?
ரெஸ்ட் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு போயிட்டு அந்த குழாவை திறக்கணும்ல, அதை பிடிச்சி இப்படி திறந்துக்கணும்ல, திறக்கத்தை கை வச்சோடனே கரண்ட் அப்படியே அவங்க இழுத்து இந்த நெத்தி பேரை ஒட்டின்னு விட்டான்.
ஆ. ம். அச்சச்சோ! ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அவன் ஸ்பாட் அவுட்டு.
பாத்தீங்களா, இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நீங்க ரொம்ப ஈஸியா நான் மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. நம்ம வீட்டுல நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணி மறந்துட்டு நமக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டா அதுக்காவது நம்ம தான் பொறுப்பு, சரிங்களா? நம்ம மறதி தான் காரணம். ஆனா நம்மளோட ஒரு கேர்லெஸ்னால நம்ம ஆஃப் பண்ணாம வந்தா அந்த ஹோல் பில்டிங், அதாவது இண்டிவிஜுவல் வீடு அப்படின்னு இல்லாம இந்த பிளாட் டைப்ல எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்குலாம் ஒரே வாட்டர் பைப் தான் உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ஆமா
அந்த பில்டிங் ஃபுல்லாவே உயிர் ஆபத்து இருக்குன்னும் போது நீங்க எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமா
ஏதோ நீங்க இருக்கிற வீ வீடு பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வீடு, அதாவது தனி வீடு, அதனாலதான் நீங்க அவ்வளோ அசால்ட்டா இருக்கீங்க. ஆனா அது நல்லதுக்கு இல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அது ஏதோ அந்த வாட்டர் வீட்டில் ஃபால்ட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து எங்க போறதா இருந்தாலும் சரி, எவ்வளவு அவசரமா இருந்தாலும் சரி, தண்ணி வந்து தேவையான அளவு குடிச்சிட்டு சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிட்டு குளிக்க உள்ள போங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டுல ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இது உண்மையாவே ரெண்டு மூணு இடத்துல நான் இப்ப கேள்விப்பட்ட விஷயத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
அப்படியா?
ஆமா.
ஊர்ல எங்க ரிலேட்டிவ் இருக்காங்க.
அதே வாட்டர் ஃபில்டர் ஃபால்ட் ஆயிடுச்சான்.
ம் ஊர்ல எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
அவங்களும் சொன்னாங்க, அவங்க வீட்டு ஹீட்டர்லயும் இதே மாதிரி எர்த்து ஃபார்ம் ஆயிருக்கு. அது வந்து ஃபுல்லா எல்லா வாட்டர் எங்கெல்லாம் டாப்ல எங்கெங்க தண்ணி வருதோ எல்லா இடத்துலயும் வந்து அந்த எர்த்து வந்து வந்திருக்கு. எர்த்து தானே அப்படின்னு அசால்ட்டா இருக்காதீங்க. அது நாளைக்கு என்ன வேணா விபத்து ஏற்படும். அதனால நீங்களும் வந்து கேர்ஃபுல்லா இருங்க. ஓகேங்களா?
ஆ.
இன்னைக்கு இதுதான் விஷயம். ஸோ சுவிட்ச் ஆஃப் பண்ண மறக்காதீங்க.
அப்படியா? மறக்க கூடாது அப்போ நான் கூட.
ஆனா சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.